குழந்தை பருவம் அது ரொம்ப பாக்கியமான துவக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்தை ரொம்பவே அழகுபடுத்த வேண்டும் என்கிறார்கள். தாயின் வயிற்றிலிருந்தே அந்த பருவம் அழகாக்கப்பட வேண்டும் என்கிறார்கள். பிள்ளைகள் தாயின் வயிற்றில் வளருகிற போதே பெற்றோர்கள் ஒழுக்கம் பேண வேண்டும் என்கிறார்கள். பெற்றோர்கள் சரியாகவே நடக்க வேண்டும் என்கிறார்கள். இன்னொரு பக்கம் இறை உணர்வோடும் அச்சத்தோடும் பெற்றோர்கள் இருக்க வேண்டும். பிள்ளைகள் கருவிலே தரிக்கிற போதே உங்களது அழகான வாழ்க்கை அந்த பிள்ளைகளிலும் பிரதிபலிக்கும் என்கிறார்கள். எனவே கருவில் பிள்ளை தரிக்கிற போதிருந்து பெற்றோர்கள் மிகச்சிறந்த ஒழுக்கத்தை, மிக நன்னடத்தையை, அழகான சொற்களை அவர்களுக்கிடையே ஆக்கிக் கொள்ள வேண்டும். அது கருவில் வளர்ந்து வருகிற பிள்ளைகளின் நல்ல நிலைகளை ஏற்படுத்தும் என்பார்கள். முதல் பருவம் பிள்ளை பருவம், அதை அழகாக்கணும். அக்ரிமு அவுலாதக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்கள் பிள்ளைகளை சங்கையாக நடத்துங்கள் என்கிறார்கள். பிள்ளைகளை சங்கையாக நடத்துவது என்றால் என்ன பொருள்? நான் பிள்ளைகளை சங்கையாக நடத்துவது, என் பிள்ளைதான் என்னை சங்கைப்படுத்த வேண்டும். பிள்ளைகள் பெற்றோர்களை சங்கைப்படுத்த வேண்டும். உங்கள் பிள்ளைகளை சங்கையாக நடத்துங்கள். சங்கையா நடத்துங்கன்னா நாளைக்கு உங்களை சங்கை செய்யற மாதிரி நடத்துங்கள் என்று பொருள். நீங்க சங்கை கொடுத்தால் அவன் சங்கைப்படுத்துவான் உங்களை. பெற்றோர்களின் சங்கை பிள்ளைகளை நாம் நடத்துவதில் இருக்கிறது. பிள்ளைகளை குறை சொல்லி வளர்க்காதீர்கள் என்றார்கள். இன்னொருவரோடு கம்பேர் பண்ணாதீர்கள் என்றார்கள். உங்கள் பிள்ளைகளை ஒசத்தி பேசணும். உனக்கு ஒண்ணும் இல்லை, நீ நல்லா வருவாய், திறமையாக வருவாய், ஆளுவாய், ஆளும் திறன் உனக்கு இருக்கிறது. பிள்ளைகளை சமமாக நடத்துங்கள். ஆண் மக்களையும் பெண் மக்களையும் சமமாக நடத்துங்கள். இரண்டு ஆண் மகனா ரெண்டு பேரையும் சமமாக நடத்துங்கள். அதிலு பைன அவுலாதிக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் நீதமாக நடங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம பிள்ளைங்களுக்கு மத்தியிலே நாம் நீதம் காட்ட வேண்டும். அது ஒரு நல்ல பருவம். குழந்தை பருவம் என்பது போற்றுதலுக்குரிய பருவம். நாம் வளர்ப்பிற முறையில் பிள்ளைகள் வளருகிறார்கள். அப்படியானால் அவர்களை நீங்கள் சமமாகவே நடத்துங்கள். இன்னொரு பக்கம் நல்ல பிள்ளைகளாகுவதும் தீய பிள்ளைகளாகுவதும் பெற்றோர்களின் வளர்ப்பு என்பதை மறந்து விடாதீர்கள். தகப்பனாரின் தலையான கடமை பிள்ளைகளின் வளர்ப்பு. உழைப்பு அவசியம் என்பதை போல் அதைவிட பன்மடங்கு வளர்ப்பும் அவசியம். அப்ப பிள்ளைகளுக்கு ஒரு தந்தை கொடுக்கிற சன்மானம் என்னன்னு கேட்டாங்க. ஒரு தகப்பன் தான் மௌத்தார போது பிள்ளைங்களுக்கு விட்டுட்டு போற சன்மானம் எது? வீடுகளையா, வாசல் சொத்துக்களையா, நிறைய நிறைய தோட்டங்கள் துறவுகளையா? இல்லை.
ஒரு நல்ல தந்தை மா நகல வாலிதுன் வலதா, ஒரு நல்ல தந்தை யார்? தன் பிள்ளைகளுக்கு அவர் விட்டு செல்லும் சன்மானங்களிலெல்லாம் மிகச்சிறந்த சன்மானம் மின் அதபி ஹசன், அழகிய ஒழுக்கத்தை கொடுத்து விட்டு செல்லுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம். என் பிள்ளைக்கு நான் கொடுக்கிற சன்மானம் அது, வெகுமதி அது. நம்ம பிள்ளைங்க நமக்கு சொர்க்கத்துக்கு கையை பிடிச்சு கூட்டு போகணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிள்ளை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்ல வந்த அந்த பாடம் வரிசையா சொல்றாங்க. ஒரு தகப்பனின் கடமை ஐயுஹுசின இஸ்மா, நல்ல பேர் தேர்ந்தெடுத்து வையுங்கள் என்றார்கள். புள்ள பிறந்துச்சா அழகான பேர், ஏன் பேருக்கு தக்க பிள்ளைகள் வாழ்வார்கள். ஒரு நல்ல பருவம் நம்முடைய பிள்ளை பருவம், அது கருவில் தரிக்கும் காலத்திலிருந்து ஒழுக்கம் சார்ந்து உருவாக்குங்கள், பள்ளிவாசலின் தொடர்பில் உருவாக்குங்கள், பிள்ளைகளுக்கு தொழுக கற்றுக் கொடுங்கள். 7 வயசுல தொழ சொல்லுங்க. எத்தனை பிள்ளைங்க தொழவில்லை? தொழுகையாளிகளாக உங்கள் பிள்ளைகள் மாறட்டும். அவர்களுக்கு அல்லாஹ்வின் நினைவை கொடுங்கள், நபியின் வாழ்க்கையை சொல்லிக் கொடுங்கள். பெருமானாரின் சரித்திரம் உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையில் மலர வேண்டும். இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் போன்ற சிறுவர்கள் நம்ம வீட்டில் வளர வேண்டும். அப்படிப்பட்ட அருமையான எதிர்காலம் உடையவர்களை உருவாக்கும் பாக்கியம் அல்லாஹ் நமது வீட்டு பெண்களுக்கும் நமக்கும் நசீபாக்கி தருவானாக.